திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட மரவப்பட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி தொடங்கி வைத்தார். அமைச்சர் ஐ. பெரியசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது, கருணாநிதி, அண்ணா ஆகியோர் காமராஜ் அவர்கள் குடியாத்தம் தொகுதியில் போட்டியிடும் பொழுது திமுக போட்டியிடவில்லை. பச்சை தமிழர் வெற்றி பெற வேண்டும், முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொண்ட இயக்கம் திமுகவும் அண்ணாவும் தான். அதே வழியில்தான் முன்னாள் முதல்வர் கருணாநிதியும் உள்ளார். காமராஜர் உழைப்பு தியாகத்தை மதிக்கக்கூடிய ஒரே இயக்கம், ஒரே தலைவர் ஸ்டாலின் மட்டுமே. சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெறும் என எடப்பாடி பழனிசாமி கூறியது குறித்த கேள்விக்கு, பொய் எவ்வளவு நாள் சொல்ல முடியும் என்று தெரியவில்லை. 10 முறை பொய் கூறினால் உண்மையாகும் என எடப்பாடி நினைக்கிறார். அது நடக்காது. 4 ஆண்டு அவலத்தை மறைக்கவே ஓர் அணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் நடத்தப்படுகிறது என எடப்பாடி பழனிசாமி கூறிய குறித்த கேள்விக்கு, 4 ஆண்டுகளில் கிடைக்காத சலுகைகள் கிடைக்காத மக்களுக்கு கொண்டு போய் சேர்வதற்கு முதலமைச்சரே கொண்டு சென்று வருகிறார். எந்த மாநிலத்தும் இல்லாத அளவிற்கு நமது முதல்வர் கொண்டு வந்துள்ளார். அத்தனை துறையும் ஒரே இடத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. எல்லா நிவாரணமும் கிடைக்கப் போகிற போக்கில் பட்டா வேண்டும் என்றால் உடனே கொடுத்து வருகிறோம். வீடுகள் கட்டி தந்து வருகிறோம். காமராஜர் இறந்த பின் அவருக்கு இரவு பகலாக தூங்காமல் கவர்னர் மாளிகையில் இடஒதுக்கீடு செய்து அங்குள்ள மரங்கள் அனைத்தையும் அகற்றப்பட்டு அதற்கான இடத்தை தேர்வு செய்து நினைவு மண்டம் கட்டுவதற்கு இடம் கொடுத்தவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்பது அனைவருக்கும் தெரியும். காமராஜர் இறந்த வீடியோவை பார்த்தால் ஒரு முதலமைச்சர் சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய மகன் கூட தந்தைக்கு செய்ய மாட்டார். அவரை கூட வம்பு செய்து கூட்டி வர வேண்டும். ஆனால் அனைத்து பணிகளையும் முன்னின்று முன்னாள் முதல்வர் கருணாநிதி நடத்தினார். இப்படி ஒரு சம்பவம் காமராஜருக்கு எப்படி மதிப்பும் மரியாதையும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி வைத்திருந்தார் என்பது வரலாறு.
காமராஜர் நாளை கல்வி நாளாக அறிவித்து விடுமுறை விட்டு வருகிறோம். அவரது புகழை போற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரே இயக்கம் திமுகவும் ஸ்டாலினும் தான். பள்ளி ஆசிரியர் இரண்டாவது நாள் வேலை நிறுத்தம் குறித்த கேள்விக்கு முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் கூறியுள்ளார். அவர்கள் ஓய்வூதியம் அதற்கான கமிட்டி அமைத்து பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் நல்ல முடிவு வரும் என தெரிவித்தார்.
தீர்வு காணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ஏரியாவுக்கும்
அண்ணா, அந்த செல்லை கொஞ்சம் தள்ளி.
இல்லை இல்லை, உடனே தீர்வு காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லா மனு வந்து பெரும்பாலும் வந்து மாவட்ட அளவில் தீர்வு காணக்கூடியது, அங்கே அரசுக்கு கவனத்திற்கு எடுத்து சென்று தீர்வு காணக்கூடியது, எல்லாவற்றிற்கும் தமிழ்நாடு முழுக்க முகாம் நடக்குது.
நடந்து இல்ல.
மொத்தமாக அதை கொண்டு வந்து யார் யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு பூரா அவங்க கேட்டிருக்க கோரிக்கையில் நிறைவு செய்யக்கூடிய விஷயங்களை பட்டா கேட்கறது, பட்டா கேட்குறாங்க, வீடு கேட்குறாங்க, ஒவ்வொன்றும் கேட்குறாங்க. அப்படி தாலுகா அலுவலகங்களுக்கு சென்று அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க இல்லாதவர்களுக்கும் இதில் எல்லாமே நிவாரணம் கிடைக்கும்.
சார், காமராஜரை பற்றி திருச்சியில வந்து எம்பி சொன்னதுக்கு வந்து இப்போ காங்கிரஸ் வந்து முழுக்க எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கான திமுக சம்பந்தமா ஆர்ப்பாட்டங்கள்லாம் இப்போ அறிவிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
அது வந்து அதை பற்றி அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குடியாத்தம் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது நாங்கள் போட்டியை போடல. ஏன்னா அவர் ஒரு பச்சை தமிழர், வெற்றி பெற வேண்டும், முதலமைச்சராக இருக்க வேண்டும் தமிழ்நாட்டுக்கு என்று ஏற்றுக்கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவால். அந்த வழியில தான் கலைஞர் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜை அவருடைய உழைப்பை அவருடைய தியாகத்தை மதிக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம், ஒரே ஒரு தலைவர் எங்கள் தலைவர் தளபதியார். அதனால் அந்த பிரச்சனை இருக்காது.
வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷன்ல எடப்பாடியார் சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணியில மிகப்பெரிய கட்சி வந்து இணைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இப்போ இடமா சொல்லுவாங்க, பொய் எவ்வளோ நாளைக்கு சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. 10 தடவை பொய்யை சொன்னால் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறார் பாவம், அது நடக்காது. அதாவது ஒரு கெட்டிக்காரன் பொய் சொன்னான்னா 8 நாளைக்கு கூட இருக்காது, அது தான் இருக்காது, அவ்வளோதான்.
4 ஆண்டுகள்ல நடந்த இதை மறைக்கிறதுக்கு தான் இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு எடுத்திருக்காங்கன்னு எடப்பாடி பழனிசாமி.
4 ஆண்டுகளில் கிடைக்காத சலுகைகளையும் கிடைக்காத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்றவர் தான் அவர்கள் வீடு தேடி கொண்டு முதலமைச்சரே சேர்க்கின்ற பணியை இன்றைக்கு இதுவரை சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு, எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார்.
திருச்சி சிவா
அத்தனை துறைகளையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அண்டர் ஒன் ரூஃப் 46 நிவாரணங்களை நீங்கள் பெறலாம். நீங்கள் எல்லா நிவாரணம் கிடைக்கும். இது வந்து இப்போ ஒரு அம்மா வந்து சொல்லிச்சு, நான் பரம்போக்கில் குடியிருக்கேன், பட்டா வேணும்னு. இதெல்லாம் உடனே கொடுத்துருவோம். வீடு கேட்குறாங்க, கிராம பஞ்சாயத்தாக இருந்தால் உடனே கொடுத்துருவோம். டவுனுக்கு இப்போ கொண்டு வருவோம்.
திருச்சி சிவா சொல்லியிருக்காரு, காமராஜர் இறக்கும் போது கலைஞர் கையை பிடிச்சி நீதான் முதல்வர், அடுத்த முதல்வர் நீதான், தமிழகத்தை பார்த்துக்கணும் கையை பிடிச்சி இறக்கும் போது சொல்லி கொடுத்தாரு.
ஆசிரியர்கள் அரசு
இல்லை, நான் அதை சொல்லலை. காமராஜர் இறந்தபின் அவருக்கு இரவு பகலாக தூங்காமல் அங்கே இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதிரே இருக்கக்கூடிய சாலையில், அங்கே தெரியும் உங்களுக்கு, இதில் வந்து கவர்னர் மாளிகையில் இடம் ஒதுக்கீடு செய்து அங்கே இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அகற்றிவிட்டு அதற்காக இடத்தை தேர்வு செய்து அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு அது ஒரு உரிய இடம் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் காமராஜருடைய இறப்பை அந்த வீடியோ போட்டு பாருங்கள். ஒரு முதலமைச்சர் ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்க மகன் கூட தந்தைக்கு செய்ய மாட்டான், அவனை போய் வம்பு பண்ணி கூப்பிட்டு வரணும். ஆனால் ஒரு முதலமைச்சர் தானாகவே சென்று எல்லா பணிகளையும் அவரே முன்னின்று நடத்தினார், யாரையுமே நம்பாம. இப்படி ஒரு சம்பவம் காமராஜருக்கு எந்த அளவிற்கு மதிப்பு மரியாதையும் முத்தமிழறிஞர் கலைஞர் வைத்திருந்தார், அவரை போற்றினார் என்பதையெல்லாம் அதற்குத்தான் வரலாறு சொல்லுகிறது. ஏன்னா கல்வி நாள் அவருடைய நாளை இன்னைக்கு அறிவித்து விடுமுறை விட்டுருக்கோம். ஏன்னா கல்விக்கு கண் திறந்த காமராஜர் அப்படின்னு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்வி நாளாக அறிவித்து விடுமுறையும் விட்டுருக்கோம். ஆக அவருடைய புகழை போற்றி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் தளபதி.
தொடர்ந்து இரண்டாவது நாளா வந்து.